இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தத்ரூபமாக இருக்குது, இந்த அளவுக்கு உயிரோட்டமான சிலைகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பாராட்டுவாங்க. கண்ணில் வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மெயினு. நான் செய்கிற சிலையில் வந்து அது ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடி அருகில் உள்ள கீழ்க்குடி கிராமத்தைச் சேர்ந்த பூமதியின் கைவண்ணத்திற்கு தனி மதிப்புண்டு என சொல்லும் அளவிற்கு அவரால் தயாரிக்கப்படும் சிலைகள் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகின்றன. சுவாமியின் படத்தை ஒருமுறை பார்த்து தன் மனதில் பதிய வைத்துக் கொண்டு தத்ரூபமாக அச்சிலையை வடிவமைப்பதில் வல்லவராக பூமதி திகழ்ந்து வருகிறார். தனது பள்ளி படிப்பை 2016ஆம் ஆண்டு நிறைவு செய்த பூமதியின் மேற்படிப்புக்கு பொருளாதாரம் பெரிய தடையாக இருந்ததினால் தந்தை செய்யும் தொழிலிலேயே தன்னையும் ஈடுபடுத்திக் கொண்டார். பூமதியின் கைவண்ணத்தில் உருவாகும் சாமி சிலைகளை பார்க்கும்போது சாமியையே நேரில் பார்ப்பது போன்ற எண்ணம் தோன்றும் அளவிற்கு தத்ரூபமாக இருப்பதால் தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் சிலைகள் தயாரிப்பதற்கான ஆர்டர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தாய் தந்தையரின் பணிகளை பார்த்து தானாக விரும்பி இத்தொழிலை கற்றுக்கொண்டதாக கூறுகிறார் பூமதி.
இது வந்து எங்களுடைய பாரம்பரிய தொழில். முன்னோர்கள் காலத்துலேருந்தே இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது மண்பாண்ட தொழில்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த சிலைகள் வந்து இப்போ செய்வாங்க. அதில் வந்து எங்கள் அப்பாவும் செய்வாங்க. அவங்களுக்கு குருநாதர் யாருமே கிடையாது, அவங்களாவே கற்றுக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்து அவங்க செய்கிற சிலைகளை பார்த்து பார்த்து நானும் எனக்கும் ஆர்வம் வந்துச்சு, நானும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேயும் பெங்களூர், கேரளா அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம சிலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தத்ரூபமாக இருக்குது, இந்த அளவுக்கு உயிரோட்டமான சிலைகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பாராட்டுவாங்க. ஆர்டர்ஸும் இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்கு.
பூமதியால் 1 அடி முதல் 9 அடி உயரம் வரை தயாரிக்கப்படும் சுவாமி சிலைகள் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோயில்களில் பொதுமக்கள் தரிசனம் பெறுவதற்காக வைக்கப்பட்டுள்ளன. 100க்கும் மேற்பட்ட சுவாமி சிலைகளை தயாரித்திருப்பதோடு அப்துல் கலாம், விஜயகாந்த் போன்ற தலைவர்களின் உருவங்களையும் பறவைகள், விலங்குகளையும் தத்ரூபமாக வடிவமைத்திருக்கிறார் பூமதி.
நான் செய்கிற சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே இருக்குது, தெய்வமாக வணங்கிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ 100க்கும் மேலே நான் சிலைகள் செஞ்சுருக்கேன். சாமி சிலைகள், அதுக்கப்புறம் வந்து தலைவர்களோட திருவுருவச் சிலைகள், அப்புறம் மிருகங்கள், பறவைகள் எல்லாமே எல்லாமே செஞ்சுருக்கேன். கண்ணில் வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் மெயினு நான் செய்கிற சிலையில் வந்து.
காலப்போக்கில் நலிவடைந்து வரும் இத்தொழிலை ஊக்குவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள பூமதியின் தந்தை மெய்யநாதன், இத்தொழிலுக்கான அங்கீகாரத்தையும் வழங்க அரசு முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கொரோனா வந்த காலத்துலேருந்தே எங்களுக்கு இப்போ ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. இப்போ தான் கொஞ்சம் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் மூலமாக ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்ல உதவி பண்ணாங்கனாக்கா ரொம்ப நல்லது. அது என்ன நம்ம கேட்குறது, எப்படி உதவி கேட்குறதுன்னு தான் எனக்கு தெரியலை. ஆனால் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம், அவ்வளவுதான். என் மக ஒரு ஆள் இப்போ இந்த வேலை பார்க்குது, இப்போ நான் அதுக்கு ஹெல்ப்பராக இருக்கிறேன்.
களிமண் சிலைகளை வடிவமைப்பதில் வல்லமை பெற்று விளங்கும் பூமதியை பாராட்டி அறியப்படாத அதிசய மனிதர்கள் எனும் தலைப்பில் தமிழக பாஜக தலைவர் Annamalai பாராட்டு கடிதமும் அனுப்பியிருந்தார். இதேபோன்று பல்வேறு அரசியல் தலைவர்களின் பாராட்டை பூமதி பெற்றுள்ளார்.
இந்த கலையை வந்து நம்மளோட விட்டுறக்கூடாது, அடுத்த தலைமுறையில் உள்ளவங்களும் இதை கற்றுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். இதை வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும். அதாவது கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு வசதி கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இடவசதி இல்லை. அதனால எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு உதவி பண்ணுச்சுன்னா என்னோட இல்லாமல் என்ன மாதிரி பிள்ளைங்க இதில் ஆர்வம் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன். இதுக்கு வந்து எங்களுக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
தான் கற்றுக்கொண்ட தொழில் தன்னோடு முடிந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் பூமதி அடுத்த தலைமுறைக்கும் கற்றுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் அறிவித்திருப்பது கலை மீது அவர் வைத்திருக்கும் பற்றை வெளிப்படுத்துகிறது.
குறிப்பாக இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க, பெண்கள் யாருமே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு பெண்ணாக செய்கிறது, இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.